Hi friends, welcome to Princess Creation. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஃப்ராக் வந்து பேபி ஃப்ராக் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ தான் ஸ்டிச்சிங். ஏன்னா வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து கொஞ்சம் வீடியோ நேரம் வந்து அதிகமாகுது. ஃபர்ஸ்ட் நாளே வந்து கட் பண்ணி வச்சிருங்க. அடுத்த வீடியோ பார்த்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் நான் யோசித்தேன். அதனால தான் சரி தனித்தனியாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி Tailoringக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்கோம். இந்த கிளாஸஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு இருங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்பப்போ தைக்கிறதெல்லாம் கன்ஃபார்மாக நீங்கள் தச்சு பார்த்துருக்கணும். தச்சு பார்த்துட்டு கடைசியாக வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணுறப்ப இது எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டருக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அது எல்லாமே வந்து தனியாக உங்களுக்கு வந்து டெலகிராமில் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேல்யூ எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். சர்டிஃபிகேட் எப்படி வரும் எல்லாமே சொல்லிடுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த கிளாத் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி மேலே டாப்பும் கீழே வந்து ஒரு ஃப்ராகும் தான் தனித்தனியாக பண்ண போகிறோம். இன்ச்சஸ் இந்த இந்த வீடியோவில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இன்ச்சஸ் வச்சு தான் வந்து கட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம தைக்க போகிற ஃப்ராக் வந்து டூலேருந்து த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே போடலாம். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பேப்பரில் சொல்லிடுறேன், அப்போ தான் புரியும்.
ஸோ இந்த மாதிரி சில நேரம் சிலும்பல் வரும். அதனால தான் வந்து நான் டென் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். அயன் பண்ணாமல் இருந்ததுனால தான் இப்படி வரும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே வந்து வச்சு இங்கே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். கரெக்டாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல ஒரு கோடு இப்படி போட்டுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த சைடு வந்து நம்ம கைக்கு வந்து கோடு போட்டோம். ஸோ அந்த அகலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து நம்ம ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் கோடு போட்டோம். ஸோ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த இதை வந்து இப்படி வச்சு இது மேலே இப்படி கோடு போட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து உடம்பு அகலம் வந்து எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம எயிட் எடுத்தோம் இல்லையா? ஸோ இந்த இந்த கோட்டிலேருந்து நேராக வச்சு எயிட்டுக்கிட்ட ஒரு கோடு போட்டு இதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கட்டிங்க்கு வந்து இந்த இடத்துல இது போடுவோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதுவும் போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னாக்க நம்ம இந்த சைடு வந்து நெக்குக்கு எடுக்க போகிறோம். நெக்குக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு டூ டூ எடுத்திருக்கேன். ஸோ இதுலேருந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து த்ரீ எடுத்திருக்கேன். ஸோ த்ரீ எடுத்திருக்கேன். இதே மாதிரியே இதை வச்சு கோடு போட்டுருவோம். இப்போ நான் கோடு போட்டேன். அதே மாதிரி இதுக்கு ஸ்ட்ரைட்டாகவும் இங்கே கோடு போட்டுருவோம். ஸோ இப்போ கோடு போட்டாச்சு. இப்போ இதுவுமே வந்து நம்ம கட்டிங்க்காக இந்த இடத்துல இந்த வளைவு போடணும். வளைவும் போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா கீழே வந்து நம்ம எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கீழே எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து டென்னாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம், நம்ம கூட எடுத்ததுனால. இதான் டென்.
டென்க்கு கோட் போட்டாச்சு. இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம், இங்கேருந்து இங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுக்க போகிறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் இங்கே எடுத்திருக்கோம். இப்போ இங்கே எயிட் எடுத்தோம் இல்லையா, இது இதையும் இப்போ ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணியை வந்து நம்ம மேலே தூக்கக்கூடாது, தூக்காமல் கட் பண்ணணும். இப்போ வந்து கையை வந்து இப்படி கையை வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சிட்டு கட் பண்ணுங்க. இப்போ நம்ம கழுத்து கட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து கை கட் பண்ணிடலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு கிளாத்தாக கிடச்சிரும். ஸோ இப்போ இது ரெண்டு கிளாத்தாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கிளாத்லாம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா, இதை தான் வந்து நம்ம கட் பண்ணி நம்ம நெக்குக்கு போன வாட்டி ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு ச சட்டத்தை ஏதோ தைக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்க மாட்டாங்க. நம்மள்கிட்ட இருக்கிற கிளாத்தை தான் வச்சு நம்ம வந்து நெக்கெல்லாம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாட்டம் பார்க்கலாம். இப்போ நான் வந்து பாட்டமுக்கு கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு ஃபோர்டீன், இந்த நீட்டை வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஒன் எடுத்திருக்கேன்.
ஸோ இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே கட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து உங்களுக்கு லென்த் ஏதாச்சும் புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து நான் அடுத்த கிளாஸில் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப சிம்பிள் தான். சூப்பரான ஃப்ராக் வந்து நம்மளே தச்சிடலாம். ஸோ இது வந்து டூலேருந்து த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து போடலாம். இந்த மாதிரி தான் நம்ம டைப் பண்ண போகிறோம். நம்ம போன கிளாஸில் வந்து ட்ரை பண்ணினதை வந்து நிறைய பேர் வந்து தச்சு எனக்கு இன்ஸ்டாவில் அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில் ஷேர் பண்ணலாம். ஸோ அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.